அதுக்கெல்லாம் ஒத்துக்கிட்டா மட்டும் கூப்பிடு, இல்லைன்னா கூப்பிடாத.
ஆமா amutha போ.
மாமா.
என்ன சொல்லு, ஏன் தான் எங்களை போகவும் விடவும் மாட்டேங்கிற, பாடா படுத்துற? உனக்கு என்னதான் பிரச்சனை? அதான் பேசி முடிச்சாச்சு இல்ல, பிறகு எதுக்கு எங்களை கூப்பிட்டுட்டே இருக்க? சும்மா போக விட மாட்டியா? நாங்க போறோம் தானே சொல்றோம்.
எங்க அப்பாவும் என்ன வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. சரி, நான் உங்க கூட வரேன்.
வரியா? அப்போ நான் சொன்ன கண்டிஷன்ஸ்க்குலாம் நீ ஓகே தானே? நான் சொன்னதுக்கு சரின்னா என் கூட வா, இல்ல அப்படின்னா இத்தோட முடிச்சுக்கோ. நீ யாரோ நான் யாரோ, என் கூட வராத.
இல்லை, அந்த வீட்டிலே போயிட்டு எல்லாரும் ஒன்னாவே இருக்கலாம். என்ன இங்கே ஒன்றை சொல்லிட்டு அங்கே வந்து ஒரு நாடகம் போடக்கூடாது, தெரிஞ்சுக்கோ சுந்தரி. இல்ல amutha.
முன்னாடியெல்லாம் அண்ணி அண்ணிம்பா அத்தாச்சிம்பா, என்ன இப்போ amutha amuthaன்னு கூப்பிடுற?
விடுனே, அவ கூப்பிட்டு போறா. யாரு? நம்ம அத்தை மக தானே, கூப்பிட்டா கூப்பிடட்டும். சுந்தரி, நீ கூப்பிடுறதெல்லாம் ஒரு பிரச்சனையும் எனக்கு கிடையாது. எங்கள் அண்ணனையோ எங்கள் அம்மாவையோ டார்ச்சர் பண்ணாமல் நீ நல்லா பார்த்துட்டா மட்டும் போதும். அதெல்லாம் நான் ஒன்றும் பண்ணலை, நான் உங்கள் கூட வரேன் மாமா.
சரி amutha, என்ன பண்ணலாம்? அம்மா என்னம்மா பண்ணலாம்?
அதான் வரேன்றால, கூட்டிட்டு வாப்பா. வேற என்ன பண்ண? அதான் நம்ம வீட்டிலே வந்து இருக்கிறேன்னு சொல்கிறாள்ல, அப்புறம் என்ன, அவளை கூட்டிட்டு வா.
சரி சரி வா போலாம்.
ஆ சரிங்க, ரொம்ப நன்றி amutha. Priya, sorry Priya, நான் உன்னை அப்படி பண்ணதுக்கு எல்லாம் ஒரு கோவத்தில் தான் பிரியா பண்ணிட்டேன். சாரி பிரியா. அத்தை, உங்களையும் நான் ஒரு மாதிரி பேசுனதுக்கு மன்னிச்சிடுங்க. இனி அந்த மாதிரி நான் உங்களை என்னைக்கும் பேச மாட்டேன். சாரி அத்தை. என் மாமா போலாமா?
சரி சரி வா. திருப்பி ஏதாவது வந்து பிரச்சனை பண்ணவும் வாய் அடிக்கவும் அம்மாவை பேசவும் தங்கச்சிங்களை பேசவும் இருக்கிற வேலையெல்லாம் வச்சுக்கிறாத, அவ்வளோதான் சொல்லிட்டேன்.
இல்லை, யாரையும் பேசல.
இவ்வளோ தூரம் உன்கிட்ட கேட்டதுக்கு அப்புறம் என் தங்கச்சிங்க எங்க அம்மா சொன்னதுனால மட்டும்தான் நான் உன்னை கூட்டிட்டு போறேன். இல்லைன்னா உன்னை நான் கூட்டிட்டு போறதுக்கு எனக்கு மனசே இல்லை. சரி சரி வா போலாம்.
ஆ அச்சோ, ஏமா அலறீங்க? அம்மா இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடுவா, அழாதியா. பிள்ளை அழுவுன்னு கொஞ்சம் கூட அவளுக்கு அக்கறையே கிடையாது. எனக்கு என்னன்னு போய் எவ்வளவு நேரம் ஆச்சு, வாராள பாரு. பிள்ளை ரொம்ப நேரமாக அழுது. நானும் அங்கேயும் இங்கேயும் தூக்கிட்டு அலைஞ்சிட்டு ஒரு பாடு. ஆனால் அவள் வந்த பேச்சே இல்லை. எனக்கு என்னன்னு இருக்கா, பிள்ளை மேலே ஞாபகம் இருக்கா இல்லையான்னு கூட தெரிய மாட்டுக்கு. என்கிட்ட எவ்வளோ நேரம் தான் இருக்கும் இந்த பிள்ளையும். ஆ என்னதான் இருந்தாலும் அவ அம்மாட்ட இருக்க மாதிரி இருக்குமா? கொஞ்ச நேரத்துக்கு தான் அந்த டப்பா பால் கொடுக்கலாம். என்னதான் செய்கிறதோ தெரிய மாட்டுக்கு. எங்கே ராசு எங்கிட்டு போனான்னு தெரியலை. நாளையும் தூக்கிட்டே நடக்க முடியல. ஏதோ தூக்கிட்டு நடந்தால் அந்த பிள்ளை அழாமல் இருக்குது, இல்லைன்னா மோசு மோசுன்னு அழுது. என்ன செய்கிறதுன்னு தெரியலையே. நான் amutha phone number இருந்தாலும் அடித்து பேச சொல்லலாமே.
என்ன அத்தை? என்ன ஓ மாமா பிள்ளைய வெளியிலே விட மாட்டாப்ல ரெங்கராசு. என்னம்மா பேத்தியும் ஆத்தாவும் இங்கே வந்து உட்காந்துருக்கியா? ஆ ஆயா சசி, நீ நல்ல வேலை வந்த. ஆமா, என் மருமக போன் நம்பர் உன்கிட்ட இருக்கா? யாரு, அமுதா நம்பரா? ஆமா ஆமா, அவ நம்பர் தான். ஏன் அத்தை அவளுக்கு ஃபோன் அடிக்க சொல்ற? ஏன் எங்கே போயிட்டா? வீட்டுக்குள்ள இல்லையா அவ? இல்லத்தா, அவ தங்கச்சிக்கு என்னமோ தலையில அடி விட்டு போச்சான். அதை போய் ஒருக்கா பார்த்துட்டு வரேன்னு ஆஸ்பத்திரி போனா, அதான் இன்னும் வரலை. சரின்னு சொல்லி தான் நானும் பிள்ளைய பார்த்துட்டே உட்காந்துருக்கேன். அந்த பிள்ளையா இருக்க மாட்டுக்கு, அழுதுகிட்டே இருக்குமா. போன அடிச்சு ஒரு வார்த்தை பிள்ளை அழுது சீக்கிரம் வான்னு சொல்லேன். அமுதா என்ன இப்படி ரெங்கராசு எங்கேயும் விடாத இந்த மாதிரி எல்லாம். என்ன இவ வாட்டுக்கு இருக்கா? கடவுளே, பிள்ளை அழுதா கொடுத்த நாசத்தை வச்சுக்கிறேன். சசி கொஞ்சம் போன மட்டும் அடி. ஆ நான் பார்த்துக்கிறேன். ஆ இந்த அடிக்கிறேன். ஆறு இங்கே போகிறத இருந்தா பேசுகிறேன். ஹலோ சசி. அமுதா? ஆமாம் சசி தான் பேசுகிறேன். இங்கே பாரு, எங்கே இருக்க? இந்த வந்துட்டு இருக்கேன் சசி. ஏன் என்ன விஷயம்? ஒரு எட்டு எங்கள் வீட்டு பக்கம் போனியா? பிள்ளை என்ன பண்றா? உங்கள் வீட்டு பக்கத்தில் தான் இருக்கிறேன். ஓ பிள்ளையா அழுகன்னா அழுக தாங்க முடியாத அழுக. சீக்கிரம் கொஞ்சம் வாரியா. இந்த உங்கள் மாமி அதை ஃபோன் அடித்து உன்கிட்ட சொல்ல சொன்னுச்சு பார்த்துக்க. பிள்ளைய அதை தான் தூக்கி வச்சுட்டு இருக்குது. சீக்கிரம் கொஞ்சம் வர சொன்னுச்சு. ஐயோ அட கடவுளே, பிள்ளை ரொம்ப அழுதோ, என்ன செய்ய? இந்த சசி நான் வந்துட்டே இருக்கேன், கொஞ்ச நேரத்தில் வந்துடுவேன் பார்த்துக்க. பிள்ளை கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்க சொல்லு சசி. ஆ ஆ சீக்கிரம் வா சசி. எங்கள் வீட்டுக்காரங்க இருக்காரா? ஆ ஓ வீட்டுக்கார ஆளே காணும். ஆ சரி, இந்த வந்துடுறேன். ஆ வா வா. சசி, அமுதா என்ன சொன்னா? பஸ்ஸில் வந்துட்டு இருக்காளாம் அத்தை, சத்த நேரத்தில் வந்துடுறேன், பிள்ளைய மட்டும் ஒழுங்கா பார்த்துக்கங்கன்னு சொல்கிறா. வந்துருவாளாம். அப்படியா? இன்னும் சத்த நேரத்துக்கு எப்படி இந்த பிள்ளைய வச்சுக்க போறேன்னு தெரில. ஒரே அழுக முண்டி முண்டிட்டு பிள்ளை அழாங்குள்ளேயே நீங்கள் அழுதுருவிய போல.
ஏம்மா என்ன இங்க கொண்டாந்து வச்சிட்டு இருக்கா? பிள்ளையெல்லாம் வெளியில தூக்கிட்டு வரலாமா நீ?
ஏன் உன் பிள்ளைய கடத்திட்டு போயிடுவா அவளுக்கு? உன் யாருமே பிள்ளைய வெளியே தூக்கிட்டு வர மாட்டாவளா? அட போவியாங்கிட்டு இப்போ தான் பெருசாக வந்துட்டேன் பேசுறதுக்கு.
சசி விளையாட்டு தனமா பேசாத. என்னம்மா அமுதா இன்னும் வரலையா? அழுதுட்டா இருக்கு.
பொண்டாட்டிக்கு இப்போ தான் ஃபோன் பண்ணி பஸ்ஸில் வந்துட்டு இருக்காளாம், சத்த நேரத்தில் வந்துடுவேன் சசின்னு சொன்னான்.
போன் பண்ணியா சசி? சரி சரி. ஏம்மா ரொம்ப அழுதா?
ஆமாம் ரெங்கராசு, அது அழுகிறது கேட்கலையாக்கும், சும்மா நொய் நொயின்னு கேட்டுட்டு.
வாய் மூடிட்டு தான் செத்த நேரம் இருக்கியா சசி? அம்மாட்ட தான் கேள்வி கேட்டுட்டு இருக்கல, தொண தொண தொ தொண நீ இடையில நின்று பேசிக்கிட்டு இருக்கிற கன்றாவில. பேசாம அங்கிட்டு போவே. மா என்னம்மா என்னாச்சு? அழுதா?
எனக்கு என்ன வந்துச்சு? சொன்னா ரொம்ப தான் பண்ணிக்கிற போ.
பாருமா அந்த சசிய.
அவ என்னடா பண்ணுவா பாவம். ஓமோ ஒரே அழுக, அங்கேயும் இங்கேயும் அலைச்சல்னா தூக்கிட்டே அலையிறேன். அப்பமா அழுதுட்டே தாண்டா இருக்கு. என்னத்துக்கு தான் இந்த அழுவு அழுவுதோ தெரியலப்பா.
எப்பவுமே அவங்க அம்மா கையிலே வச்சிருந்து பழக்கியாச்சு. கையிலே வச்சிருந்து பழக்கணும்னா அதே பழக்கமா போச்சு. அதுக்கு தான் இந்த அழுக.
அதை சொல்லு. அவ கையிலே தூக்கி வச்சுக்காதடி வச்சுக்காதடி நானும் பல தடவை சொன்னேன். கேட்டாளா? கேட்கவே மாட்டேன்ட்டா. அவ இஷ்டத்துக்கு பண்ணிக்கிட்டு இருந்தா. பாத்தியா இப்போ என்ன ஆச்சுன்னு?
ஆமா ஆமா, சரி வரட்டும். எப்பவே வர சொல்றேன். நானும் முன்னாடியே ஃபோன் பண்ணேம்மா, இன்னும் வந்துட்டே வந்துட்டேன்னு மட்டும்தான் சொல்லுது இந்த அமுதா. வீட்டுக்கு வந்திருக்குன்னு நான் நினச்சிட்டு வரேன், வீட்டுக்கு கடைசியில் வரல. சசி,
ஏன் ஏன் வாங்கிட்ட பேசணும்? என்னமோ பேசுனா ரொம்ப பண்ற.
அட வீடு சசி, சும்மா இதுக்கெல்லாம் கோவப்பட்டுக்கிட்டு.
ஆமாப்பா, நீங்கள் என்ன வேணாலும் பேசுவிய திட்டுவிய, நாங்கள் கோவப்படக்கூடாது. இந்த சசியை பார்த்தா அப்படிதான் இலக்காரமாக போச்சு உங்களுக்கு. என்னத்தை சொல்ல, எங்கே போகிறதுன்னு உங்கள் வீட்டுக்கு தான் வருவேன், பேசுவேன், உட்காந்துருப்பேன். அதுக்கு தான் உங்களுக்கெல்லாம் இப்படி இருக்கும் போல.
லூசு மாதிரி பேசுறத பாத்தியாமா அந்த சசி?
பின்ன என்னத்தை விர்ரி, நீங்கள் ரெண்டு பேரும் இப்படித்தான் அடிச்சுக்குவிய சேர்ந்துக்குவிய. உங்கள் பஞ்சாயத்துக்கு நான் வர முடியாது. பிள்ளைய ஆவாட்ட முடியாமல் நான் இருக்கேன். கொடுங்க சத்தோட நான் பார்த்துக்கிறேன்னா அதை கேட்க மாட்டேங்கிறியா? வேணாம் சசி, பாவம் நீ என்ன பண்ணுவ, நான் வச்சுக்கிறேன். சத்தேரம் இப்போ பேசாமல் தான் இருக்குது. அவ தான் வந்துடுறேன்னு சொல்லிட்டால, வந்துடட்டும்.
ஆ சரி வா, தூக்கிட்டு வீட்டுக்குள்ள போவோம்.
வேணாண்டா, வீட்டுக்குள்ளே போனால் ஒரே தான் கத்துது. இங்கே காத்தோட்டமாக உட்காந்தா கூட பேசாமல் இப்போ இருக்குது. முன்ன ஒரே அழுக பார்த்துக்க.
ஐயய்ய, வீட்டுக்குள்ள போனா அழுகுதா பாப்பா? என்ன செய்யறது இப்போ? முகட்டி ஏன் அலறியா? அம்மாவை காணும்னு அலறிலாம். அம்மா தான் வந்துட்டே இருக்கான் சொன்னுச்சு. இப்போ அழாம இருங்க, அம்மா இன்னும் கொஞ்ச நேரத்தில் உங்களை பார்க்க ஓடி ஓடி வந்துடும். சரியா? அப்பட்ட வரீங்களா? இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
பாவம் அந்த பிள்ளை. ஏத்தே, இந்த மாதிரி மூஞ்சியெல்லாம் பக்கத்தில் காமிக்க வேணாம்னு சொல்லுங்க. அந்த பிள்ளை அழ ஆரம்பிச்சிருச்சு பாருங்க.
சசி, உனக்கு ரொம்ப கொழுப்பு தான் பார்த்துக்க.
ஆமாம், பாவம் பச்சை மண்ணு பாரு எப்படி அழுகுதுன்னு. எதுக்கு நீ பக்கத்தில் கொண்டு போய் மூஞ்சியை காமிச்சிக்கிட்டு இருக்கிற? இங்கிட்டு வா. இவ்வளோ நேரமாக தான் அமைதியாக இருந்துச்சு. பக்கத்தில் போய் மூஞ்சியை காமிச்சோட திரும்பி அழ ஆரம்பிச்சிச்சு. பாவம் பிள்ளை.
பாருமா இந்த சசிய, கடவுளை இப்படி பேசுது.
ஆ, நான் உண்மையை தானே சொல்கிறேன். என்ன ஆயிட்ட? அட நீங்கள் வேறடி. ஆமாம், சும்மா பேசாமல் போவாங்க அங்கிட்டு.
அமுதா வரட்டும், இந்த சசிக்கு இருக்கு.
ஆ, உன் பொண்டாட்டி வந்தால் மட்டும் உன் பொண்டாட்டிக்கு என்ன பயமாக்கும்? போவியா?
நீ யாருக்கு தான் கணேசன்ட்ட சொல்லணும் முதல்ல.
சொல்லிக்கோ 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 சொல்லிக்கோ, சோரக்காய மெல்லிக்கோ.
இந்த பிள்ளை என்னம்மா சின்ன பிள்ளைத்தனமா பேசுது?
அவ எப்போவுமே அப்படிதானடா உன்கிட்ட விளையாட்டுத்தனமாக பேசுவா. இதுக்கெல்லாம் கோச்சுக்கிறாத. என்னம்மா சசி, கணேசன் எங்கே? அவராத்த அவருக்கு என்னப்பா ஜாலியாக எங்காவது மனசையும் போயிடுறாரு. நம்மளை சொல்லுங்க.
ஏன் உன்னை கூட்டி போலையா?
வேணாம் வேணாம்.
என்ன வந்தோன்னா அழுதுட்டு உட்காந்துருக்கா? என்ன
ஒன்றும் இல்லை, சும்மா தான் உட்காந்துருக்கேன். அழலாம் இல்லை.
என்ன வந்துட்டு எனக்கு என்னன்னு உட்காந்துருந்தா என்ன அப்புறம்?
வேற என்னங்க பண்ணுறது?
வேற என்ன பண்றதா? வீட்டுல வேலை வெட்டி இல்ல? போ, அம்மாக்கெல்லாம் தலைவலியாம், பால் பாக்கெட் இருக்கும், எடுத்து காஃபி போட்டு கொண்டுட்டு வா போ. அதுக்கப்புறம் சமையல் பண்ண ஆரம்பிச்சிரு. மதியத்துக்கு சாம்பார் வச்சு உருளைக்கிழங்கு பொரியல் பண்ணிரு. என்ன
என்ன மாமா நீங்கள் இப்படியெல்லாம் பேசினதே இல்லை, இன்னைக்கு கொஞ்சம் வேற மாதிரி பேசுறீங்க.
நான் நினைச்சேன்னா இதை விட மோசமா கூட பேசுவேன். சரியா? இவ்வளோ நாளாக பொறுமையா இருந்ததுக்கு தான் எனக்கு பெரிய பதிலடி கொடுத்துட்டா. இனியும் பொறுமையா இருக்கிறதா நான் யோசிக்கவே இல்லை. சரியா? சொன்னதை மட்டும் செய் போ.
இப்படியெல்லாம் நீங்கள் பேசுவீங்கன்னு நான் நினச்சே பார்க்கல. முன்ன ஒரு மாதிரி தான் இருந்தீங்க, இப்போ வேற மாதிரி பேசுறீங்க. முன்னாடியெல்லாம் நீங்கள் இப்படி கிடையவே கிடையாதே. என்னம்மா பண்ணுற, ஏதும்மா பண்ணுற, சரி உட்காந்துரு, சரி நான் பார்க்குறேன், நீயே பேசாமல் இரு, நான் எல்லாம் பார்த்துக்கிறேன், நான் சமைச்சுக்கிறேன், முடியலன்னா அப்படி பார்த்துப்பீங்க. இப்போ என்னடான்னா போ அதை பண்ணு, போ இதை பண்ணு, அதை செஞ்சுதான் ஆகணும், இதை பண்ணி தான் ஆகணும், ஏன் உட்காந்துருக்க அப்படிலாம் கேட்குறீங்க.
இந்த மாதிரி கேள்வி கேட்டுட்டுலாம் இருக்காத, சொன்னதை மட்டும் செய். என்ன போ. உன்னெல்லாம் அப்படி வச்சிருந்ததுக்கு தான் இந்த அளவுக்கு என்னை கொண்டு வந்து விட்டுருக்க. இனி உன்னை அப்படியெல்லாம் வச்சிருந்தா எதுவும் சரிப்பட்டு வராது. இனிமே இந்த இ- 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 இனிமே நான் எப்படி மாற போறேன்னு மட்டும் பாரு.
இப்படியெல்லாம் இருக்காதீங்க மாமா, எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல.
பிடிச்சா வாழு, இல்லைன்னா போயிட்டே இரு. ஆமா, அவ்வளோதான் சொல்லிட்டேன். இருக்க இங்க இருக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா இப்படிதான் இருக்கணும் நான் சொல்றதை கேட்டு. இல்ல எனக்கு இருக்க பிடிக்கலன்னா கிளம்பிட்டே இரு.
கிளம்பிட்டே இருவா?
ஆமா, கிளம்பி போயிட்டே இரு. இதுக்கெல்லாம் ஃபீல் பண்ண போறது நான் கிடையாது, புரிஞ்சுக்கோ அதை முத. சரி, சீக்கிரம் காஃபி கொண்டு கொண்டு வந்துட்டு அப்புறம் ஒரு மணிக்குள்ள சமையல் முடிச்சிடு. என்ன கூட கொஞ்சம் ரசமும் வச்சிரு.
ம்
ஊன்னா உட்காந்துட்டே இருக்கா, எழுந்து போ போன்றல.
போறேன் மாமா.
கல்யாணத்துக்கு முன்னாடிலாம் இங்க வந்து நான் இங்கே இருக்கேன் இங்கே இருக்கேன் இங்கே இருக்கேன்பா. இப்போ என்ன போய் சமையல் பண்றதுக்கு முடியலையோ? அத்தை நான் அதை பண்ணுவா, அத்தை நான் இதை பண்ணுவா, ஐயோ நீங்க உட்காருங்க உங்களுக்கு காஃபி போட்டு கொண்டு வரேன், ஐயோ உட்காருங்க உங்களுக்கு டீ போட்டு கொண்டு வரேன், அப்படி இப்படிலாம் கேட்டுட்டு தெரியுமா மாட்டா? இப்போ எங்க போச்சு அந்த இதெல்லாம்? ஆ இப்போ தனியா போடுமோ? அதெல்லாம் முடியவே முடியாது. அதான் ஒரே வார்த்தையில முடிச்சிட்டேன். நீ இருக்குது அப்படின்னா நான் சொல்றதை கேட்கணும். இல்ல அப்படியா உனக்கு இருக்க பிடிக்கலையா கிளம்பி போயிட்டே இரு, அவ்வளவுதான்.
போதும் மாமா. இப்போ என்ன உங்களுக்கு காஃபி போட்டு கொடுக்கணும், அப்புறம் சமையல் பண்ணணும், அவ்வளோதானே? நான் எல்லாம் பண்ணிடுறேன், சரியா?
சொல்றா மட்டும் பிரச்சனை இல்லை, போய் அவ்வளோக்கும் செய்யணும். கிளம்பு.
செய்கிறேன், கொஞ்சம் பொறுமையாக தான் செய்.
அதெல்லாம் முடியாது. அஞ்சு நிமிஷத்துல இப்ப காஃபி வரணும், ஒரு மணிக்குள்ள சமையலை முடிக்கணும். நான் சொல்ற டைமுக்குள்ள ஒன்னொன்னும் டான் டான்னு பண்ணணும். உன்னெல்லாம் உன் ஃப்ரீடத்துக்கு விட்டதுனால தான் எனக்கு என் தலையில நல்லா மிளகா அப்பிட்ட. இனிமே நான் எப்படி இருக்கேன்னு மட்டும் பாரு, அப்புறம் தெரியும் உனக்கு. இந்த அழுது நடிக்கிற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்கிறாத, கிளம்பு.